இஸ்லாம் நமக்கு எத்தனை பெரிய சிந்தனைகளை கொடுத்திருக்கு தெரியுமா அரபு நாட்டை ஆண்டவர் பேர் உமர் அப்துல் ஐயா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய வீட பெரிதாக கட்டணும்னு ஆசைப்பட்டு அரசரிடம் ஒரு வேண்டுகோள் கொடுக்கணும் எங்களுடைய குடும்பம் பெரிய பெரிய வீடா கட்டித்தர முடியுமான்னு அரசர்கிட்ட வேண்டுகோள் வைக்கணும்ன்றதுக்காக நடந்து வர்றாங்க இந்த நாட்டுக்குள் நுழையும் போது ஒரு சின்னதாக ஒரு ஓட்டு வீடு இருக்கு களைப்பா இருக்கு நடந்து வந்த களைப்பா இருக்கு அந்த வீட்டினுடைய வாசல்ல போய் அமர்றாங்க அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவர் வந்து என்னன்னு எல்லா விஷயம் கேட்டு இந்த அம்மாக்கு உணவு அளிக்கிறாங்க கொஞ்சம் நேரம் தங்க சொல்றாங்க நாட்டினுடைய அரசரை பார்த்து நான் ஒரு வீடு கேட்கலான்னு வந்திருக்கேன் இந்த அம்மா சொல்ல கொஞ்ச நேரம்